அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற உணர்வு இருக்கும் என்பதால் பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணி செய்யும் விதத்தை நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின்மை காரணமாக துணையிடத்தில் குறைந்த புரிந்துணர்வு காணப்படலாம். மனநிலையை மாற்றிக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது மிகவும் நல்லது. நல்ல நேரத்தை கொண்டாடி மகிழலாம். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை கவனமாக கையாள வேண்டும். இன்று மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு பெறுவீர்கள். பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். வங்கி இருப்பு உயரும். நிதிநிலையில் சுதந்திரம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பிற்கான பலன்களை காண்பீர்கள். முன்னேற்றங்கள் அதிகம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. மொத்தத்தில் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறப்பாக பணிபுரிவீர்கள். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை வளர்த்துக் கொள்வீர்கள். உங்களுடைய அனுசரணையான போக்கின் மூலமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படுகிறது. கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். மகிழ்ச்சி காணப்படும்.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக காணப்படுகிறது. திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக அமைதி காண்பீர்கள். உங்களுடைய செயல்களில் உணர்வுபூர்வமாக செயல்படுவதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. எல்லாவற்றிலும் அமைதியான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் தவறுகள் நேராதபடி இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். பணிகளை முறைப்படுத்தி ஆற்ற வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். நட்பாக நடந்து கொண்டு நல்லுறவை வளர்த்துக் கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவநிலை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை உண்பதை தவிர்ப்பது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோர்களுக்கு பண உதவி செய்ய இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். மகிழ்ச்சியாக இருப்பது போல உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். நீங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். சக பணியாளர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இதனால் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்கலாம். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமாக வருத்திக் கொள்வதன் காரணமாக உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். மனதில் சமநிலை உணர்வுகள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். தன்னம்பிக்கை நிலை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உற்சாகமான நிகழ்ச்சி நடக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே வலுவான பிணைப்பு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இந்த வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக உறுதி காணப்படலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பல சௌகரியங்களை நீங்கள் உணரலாம். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணி வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்கு உரிய அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அவரிடம் மகிழ்ச்சி காணப்படும். நீங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை சிறிய கடன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிரமமானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே கிடைக்கும். நற்பலன்களை காண நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சுயமுயற்சி மூலமாக நல்ல பலனை பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக கையாள நீங்கள் பணி சார்ந்த முறையில் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படுகிறது. இருவருக்கும் இடையே தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் விரும்பக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைக்காது. இறுதியில் கடன் வாங்குவீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியாக இருப்பது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய செயல்களில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதனை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்காது. நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காண்பீர்கள். எனவே எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் பற்றிய கவலை காணப்படலாம். அதிக செலவுகள் உள்ள காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காணப்படுகிறது. அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை முடிக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்களுடைய வளர்ச்சி உறுதி. நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். இருவரும் இணைந்த நேரத்தை சிறப்பாக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பாதுகாப்பாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரையில் பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீராக இருக்கும். மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை உங்கள் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவு முறையில் இன்று ஆர்வத்தோடு இருப்பீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் காணப்படலாம். உங்களிடம் இன்று உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் உணர்வீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை நீங்கள் சுமூகமாக மேற்கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். எனவே இன்று தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று ப அதிகமான பணிகள் காணப்படலாம். இதனால் பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். சக பணியாளர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே இருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படும். உறவில் இன்று நல்லிணக்கம் பேண இருவரும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இந்த உணர்வுகள் உங்களது உங்களை மகிழ்ச்சியை பாதிக்கும் வகையில் இருக்கலாம். எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.